ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இயக்குனர் அரவிந்த் ராஜ் அவர்கள், வணக்கம் சார்.
வணக்கம்.
ஊமை விழிகள் அப்படின்னாலே எனக்கு பெருசாக தோன்றது என்னன்னா, அதாவது பில்டப், ஒரு பில்டப் கொடுத்து தான் ஒரு சீனை சொல்றது, எதுவுமே நார்மல் கிடையாது அப்படிங்கிறது.
ஆமாம்
அப்போ நான் வந்து நிறைய இடத்துல சொன்னேன், ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததுல வந்து ஒரு ஃபைட்டுக்கு பாட்டு வர்றதுங்கிறது ஊமை விழிகளில் தான் ஃபஸ்ட்டு.
ஆமாம், முதல் இது
அந்த 4 நாள் அப்படி தூக்கி போட்டு அது பாடும்போது இந்த பக்கம் ஃபைட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம்.
கட்ட புல்லு குட்ட புல்லு.
அதுக்கப்புறம் வந்து ஒரு பில்டப்பில் வந்து அந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஃபைட் ஒன்று எடுத்திருப்பாங்க. அந்த ஹார்ன் அடிக்கிற சவுண்ட் ஒன்று வரும், அது திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்டில் எடுத்தது. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் உள்ள சீன்ஸ் எல்லாமே வந்து ஒவ்வொன்றுமே ஒரு பில்டப் கொடுத்து அதுக்கு ஒரு தனி மெனக்கெடுதல் கொடுத்து பண்ண ஒரு விஷயம். அந்த ஸ்க்ரீன் பிளே, இந்த டைப் ஆஃப் ஸ்க்ரீன் பிளே இருக்குல்ல, இதை வந்து ஏதாவது ஒரு ஜானர்னு சொல்லுவீங்களா? அதை எப்படி நேம் பண்ணுறீங்க? ஏன்னா இன்ன வரைக்கும் ஊமை விழிகள்ங்கிறது ஒரு திரைப்பட மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, ஃபிலிம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு புத்தகம் தான். ஏன்னா அந்த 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 ஒரு ஒரு ஷாட்டும் எனக்கு இன்னுமே அந்த கிளைமேக்ஸில் வந்து ரவிச்சந்திரன் வந்து அந்த குதிரை வண்டியில் இப்படி வரும்போது அந்த குதிரை வண்டியில் வர்ற ஷாட்டில் இருக்க மியூசிக்கு, இவர் வந்து அந்த பேப்பரை அப்படி பொறுக்கிற அந்த ஷாட்டு, அப்படி அந்த பேப்பர்லாம் பறக்குது, ஜெய்சங்கர் அப்படி பொறுக்கிறாரு, அதை எடுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து அந்த கட்டை ஃபஸ்ட்டு அந்த வண்டி கொஞ்சம் வேகமாக வரும்.
ஆமாம்,
வேகமாக வரும்போது ஆனந்தன் வந்து அந்த கட்டையெல்லாம் எடுத்து அந்த வழியை மறைக்கிறதுக்காக அப்படி வந்து நிற்பார். அப்படி நிற்கும் போது அந்த கட்டையை கையில் வச்சுட்டு அப்படிங்கும்போது அந்த கேமரா அப்படி அப்படி க்ளோஸ் அப்படி போகும்.
அப்படியே
ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப என்னன்னா, ஒரு சினிமாங்கிறத வேறு ஒரு கோணத்தில், சினிமாங்கிறது ஒரு ட்ரமாட்டிக்கல் மட்டும் இல்லை, ஃபிலிம் மேக்கிங் அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தைக்கே முதல் படம் ஊமை விழிகளாக நான் சொல்கிறேன். ஏன்னா ஃபிலிம் மேக் பண்ணுறது அப்படின்னா எப்படி, இதுதான் சார் அந்த மேக்கிங், இந்த மேக்கிங் நாங்கள் இப்படி தான் சார் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. அந்த டைமில் வந்து உங்களுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆனப்ப அதை பற்றி மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்களா?
மக்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிது. இந்த மேக்கிங்கிறது எப்படி வந்ததுன்னா, நான் தான் சொன்னேன்ல, திரைப்பட கல்லூரிக்கு அங்கீகாரம் கிடைக்கல. நமக்கு தெரிஞ்ச விஷயம் அப்படின்னா என்னன்னா, டெக்னிக்கலாக வந்து எல்லாரோட நம்ம சவுண்டுங்கிறது தெரிஞ்சிடுச்சு. வெளியில் வந்தோன்னு டெக்னிக்கலாக நம்ம வந்து உண்மையிலே வந்து எல்லா ஆங்கில படங்களுக்கு இணையாக பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம இன்ஸ்டியூட்டில் கற்றுக்கிட்டு வந்துட்டோம். டெக்னிக்கலாக தான் நான் ஃபஸ்ட்டே இதை சொன்னேனே, அப்பயே வந்து அவர் 6 ட்ராக் ஸ்டீரியோஃபோனிக்கு தான் போனோன்னு.
ஆமாம்.
அந்த மாதிரி ஏதோ ஒன்று வித்தியாசப்படுதுன்னு தான்.
ஸோ ஊமை விழிகளுக்கும் நீங்கள் பாம்பேல தான்
ஆமாம், அங்கே பாம்பேல தான் ரெக்கார்ட் பண்ணோம். அதே ஸ்டுடியோ, அதே இதே பாட்டெலாம் அங்கே தான் பண்ணோம்.
பாட்டு பாட்டு எல்லாமே அங்கே தான்.
அங்கே தான் பண்ணோம்.
ஓ, அப்போ இவர் இப்போ இந்த படத்துல அதே மாதிரி பாட்டுன்னு சொல்லும்போது எகைன் வந்து ஒரு பாட்டை வந்து நம்ம எஸ்.என். சுரேந்தர் அவர்கள் அந்த மாமரத்து பூவெடுத்து பாடியிருப்பார்.
ஆமாம், மாமரத்து பூ எடுத்து
ஒரு பாட்டு வந்து ராத்திரி நேரத்து பூஜையில் ஒன்று.
ஆமாம், சசிரேகா மேடம் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் வந்து ஆமாம், கண்மணி நில்லு காரணம் சொல்லு அந்த பாட்டு. அதுக்கப்புறம் இது தோல்வி நிலை என நினைத்தால் நிலை மாறும் உலகில்,
தோல்வி நிலை நினைத்தால் நிலை மாறும் உலகில், குடு கொடுத்த கிழவனுக்குன்னு ஒரு கமர்ஷியல் சாங் ஒன்று, கல்யாண பேச்சு அந்த பாட்டு ஒன்று இருக்கு.
கொடு கொடுத்த கிழவனுக்கு கல்யாண பேச்சு கூத்து பார்த்த இடத்துல தான் நிச்சயமாச்சு.
6 பாட்டு.
நான் அருமையானவர்.
ஆமாம், நிலைமாறும் உலகில்லாம் பெரிய ஹிட்டு சாங்கு.
அது அது அந்த வரிகள்லாம் எப்படி சார் எழுதுறது? நிலைமாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில்.
ஆபா சார் தான், ஆபா சார் தான்.
ஆபா சார், நிலைமாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில்.
அதான் இந்த பாடல் வந்து இவங்களுக்காகவே எழுதப்பட்டது. தோல்வி நிலை நினைத்தால் வந்து விடுதலை புலிகளுக்காக எழுதினது. அப்போ விடுதலை புலிகள் காலகட்டம்,
ஓ ஓகே, நம்ம ஈழத் தமிழர்களுக்காக.
ஈழத்தமிழர்களுக்கு ஏதாவது ஒன்று நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுனால தான், அதனால தான் அந்த வரிகள், உரிமை இழந்தோம் உடமையும் இழந்தோம் உணர்வை இழக்கலாமா, உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமான்னு.
பா
இன்னைக்கு வரைக்கும் விடுதலை புலிகள் வந்து அதை ஒரு தேசிய கீதம் மட்டும் பாராட்டிட்டு இருக்காங்க.
சூப்பர், அருமை,
எங்களுடைய தேசிய கீதம். ஏன்னா யுத்தங்கள் தோன்றட்டும் ரத்தங்கள் சிந்தட்டும் பாதை மாறலாமா, ரத்தத்தின் வெப்பத்தில் அச்சங்கள் வேகட்டும் கொள்கை சாகலாமான்னு. அது அது அந்த பாட்டு பாடும்போதே விடியலுக்கு இல்லை தூரம் விடியும் மனதில் இன்னுமேன் பாரம், உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னுமேன் ஈரம் அப்படின்னு அந்த பாட்டை கேட்டோன்னே எல்லாருக்கும் அந்த உணர்வுகள் வந்து இதாயிடும்.
பிரமாதம்.
அதில் அந்த பாடலை பற்றி சொல்லணும்னா ஒரு இது வந்து ராமநாராயணன் சாரை ஒரு முறை சந்தித்தேன். வாயா உட்காருன்னு அவர் ஃபியட் வண்டி அப்போ வண்டியில் உட்கார வச்சுட்டு ஒரு கேசட்டை போட்டார். போட்டால் பாடுது, தோல்வி நிலை என்ன நினைத்தால். இந்த பாடல் தான் எனக்கு மீண்டும் ஒரு வாழ்க்கையை கொடுத்த பாடல். நம்ப மாட்டேன், இந்த கேசட்டை ஃபுல்லான்ட்டு அப்படி ஓட்டுறாரு, சர்ன்னு ஓட்டிட்டு ஏதோ ஒரு இடத்துல போடுறாரு. அது தோல்வி நினைத்தால் பாட்டில் ஏதோ ஒரு பகுதியை பாடுது. மறுபடியும் ஓட்டிட்டு போடுறாரு, மறுபடியும் பாடுது. ரெண்டு சைடும் ஃபுல்லாக இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு.
ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு.
நான் எங்கே போனாலும் இந்த பாட்டை போட்டு கேட்டுக்கிட்டே போவேன். விடியலுக்கு இல்லை தூரம் விடியும் மனதில் இன்னும் என் பாரம்னு. அந்த அளவுக்கு அது இப்போ நம்ம தொழிலாளர் தினம் மே இப்போ 1 வந்து நடந்த ஃபங்க்ஷனில் தொழில் எண்ணெய் தலை பாடுறாங்க.
ஆ ஆமாம், இன்னைக்கும் அதான்.
ஆமாம், அந்த பாடல் அந்த அளவுக்கு வந்து
அது ஒரு லேண்ட்மார்க்கான ஒரு சாங், உணர்வுகளுக்கு கலந்த ஒரு சாங்.
ஆமாம். இல்லை, அதற்கப்புறம் நான் வந்து நம்ம சேரன் சார் அந்த இது பண்ணியிருந்தார்ல, ஒவ்வொரு பூக்களும் இங்கே சொல்கிறது வந்து பரத்வாய் சார் தான் மியூசிக் பண்ணியிருந்தார்.
ஒவ்வொரு பூக்களுமே
நான் பரத்வாய் சாரோட ஒரு படம் பண்ணேன். அப்போ என்கிட்ட பரத்வாய் சார் சொன்னார், சேரன் சார் சொன்னார், தோல்வி நினைத்தால ரெஃபரன்ஸாக சொன்னார். சொல்லிட்டு தோல்வி நினைத்தால் சுத்தமாக அப்படி வீரமாக இருக்கும், எனக்கு வீரம் வேண்டாம், அதுலேருந்து அதே எமோஷ்னலாக வேணும். ஒரு லேடி பாடும்போது ஒரு அது அந்த பாட்டு எப்படி ஒரு உற்சாகத்தை கொடுத்ததோ, மனசில் ஒரு உத்வேகத்தை கொடுக்குதோ, அந்த மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லி தான் அந்த பாட்டை பண்ணார்.
ரெஃபரன்ஸ்.
ரெஃபரன்ஸ் அந்த அளவு அது இன்றைக்கும் நிலைச்சி நின்றுட்டு இருக்கு. தொழில் நினைத்தால் பாடல்கள் எல்லாமே அற்புதமான பாடல். மாமரத்து பூ எடுத்து, இன்னைக்கு எஸ்.என். சுரேந்தர் எங்கே போனாலும் ஸ்டேஜுக்கு போனால் அந்த பாட்டு பாடாமல் இருக்க மாட்டார். எந்நேரமாக இருந்தாலும் டக்குன்னு ஃபோன் போடுவார். ஃபோன் போட்டு தலைவரை நம்ம பாட்டு பாட போகிறேன் கேட்டுக்கோங்க அப்படின்ட்டு ஃபோனை ஃபுல்லாக வச்சிருவார். பாட்டு ஃபுல்லாக அங்கே பாடும்போது நம்ம இங்கே கேட்டுக்கிட்டு இருப்போம். அடிக்கடி திடீர்னு ஃபோன் போடுவாங்க, சார் நம்ம படம் ஓடிட்டுருக்கு, ஊமை விழிகள் இப்போ தான் இதில் ஓடிட்டுருக்கு சார், அந்த சேனலில் ஓடுது இந்த சேனலில் ஓடுதுன்ட்டு சன் டிவியில் இருக்கிற அந்த 4 வட்டத்தில் சுற்றி சுற்றி வரும். சன் மியூசிக்கில் வரும், சன்னில் வரும், இல்லை சன் நியூஸில் வரும், ஏதாவது ஒன்று மாறி மாறி ஊமை விழிகள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு படமாக்கிடுச்சு அது.
சார், இந்த படத்தில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன சின்ன கேரக்டர், செந்தில் ஒரு கேரக்டர், அந்த அவர் தான் அந்த அடிச்சு அடிபட்டு எழுந்துச்சு வரும்போது அந்த உணர்வுகள் வருதுங்கிறது ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து அருண் பாண்டியன், மலேசியா வாசன்.
செந்தில் சார்லாம்
மலேசியா வாசன் வந்து எனக்கு இன்னைக்கு அதான் சொன்னல, சரி சில படங்கள் வந்து கதைகள் வந்து ஞாபகம் இருக்குது சார், இந்த கதை ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதில் காட்சியமைப்பே ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறது தான் உமைவழிகளுடைய ஸ்பெஷாலிட்டி. அதில் வந்து அந்த ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு ஏமா இந்த விஷயம் எப்படி அவனுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி அதை டைப் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அந்த
எழுதிக்கம்மா, அட்ரஸ் அடிச்சுக்கம்மா அப்படின்னு.
அட்ரஸ் அடிச்சா ஐயோ அந்த ஷார்ட்டு அவரு எனக்கு இன்னைக்கும் இல்லை, அந்த எங்கேயாவது இந்த ஃப்ரேம்லெஸ்ல ஏதாவது ஒரு கண்ணாடி ஒன்று பாட்டு இப்படி இறக்கி விட்டுருந்தா இல்லை மலேசியா வாசன் மாடல் சார்.
இல்லை, அதை இதை வேற சொல்லுவாங்க. அந்த ஒரு டைலாக் அதில் ரொம்ப பாப்புலர் ஆகுது, தேட்டர்லேயே கிளாப் அடிப்பாங்க. அதாவது செல்வி உமா பிகாம் பிகாம் அப்படின்னு. அப்போ ஏதோ ஒரு வெறித்தனம் தான், அந்த வெறித்தனத்தோட வெளிப்பாடு தான். ரெண்டாவது வந்து
ஆனா நிறைய அதுல வந்து நீங்க ஹை ஸ்பீட் வந்து யூஸ் பண்ணிருந்தீங்க. உமிழ்வழிகள்ல வந்து ஏகப்பட்டது ஹை ஸ்பீட் இருக்கும்.
ஆமாம், இல்லை இப்போ நீங்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு நான் கொஞ்சம் விலகி போயிட்டேன். அதாவது வந்து என்னென்னா, நம்மளுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு டெக்னிக்காலிட்டிஸ்ன்னு தெரிஞ்சிருச்சு. இந்த டெக்னிக்கலாக நம்ம சவுண்டாக ஒரு படத்தை காட்டிடுவோம் தமிழுக்கு. தமிழில் வந்து ஒரு இங்கிலீஷ் படம், ஹாலிவுட் படம், தமிழில் ஒரு ஹாலிவுட் படத்தை பார்த்த மாதிரி இவங்க வெளில வரணுன்ட்டு தான் எல்லாருமே கேட்பாங்க.
தமிழ்ல ஒரு இங்கிலீஷ் படம்,
இந்த கார் ஷாட்டுங்கிறது வந்து எப்படி சார் இப்படி ஒரு இது. முதலாக நாங்கள் போய் லொக்கேஷன் பார்க்க போனதே கார் ஷாட்டுக்காக தான். ஃபஸ்ட்டு லொக்கேஷன் தேடி போகிறோம், இது எங்கே எடுக்க போகிறோம், இது எங்கே எடுக்கிறதுன்னு. கார் ஷாட்டுக்கு இதுதான் லொக்கேஷன் தேடி போகிறோம், லைட் ஷாட்டுக்கு.
அந்த லைட். ஆனா தமிழ் சினிமால வந்து கேமராவுக்காக கிளாப் பண்ண ஃபர்ஸ்ட் படம்னு சொல்லுவாங்க ஊமை விழிகள்.
அதான். ஆமாம், நீங்கள் சொன்னீங்களே மக்கள் எப்படி அதை ரெகனைஸ் பண்ணாங்கன்னு. முதல் ஷோ வந்து ஆல்பர்ட் தேட்டரில் ஓடுது, நூன் ஷோ. ஃபஸ்ட்டு ஆல்பர்ட்டில் மட்டும்தான் நூன் ஷோ, பாக்கி எல்லாத்துலேயும் 3 ஷோ தான். சத்தியம் சாந்தமில் போகுது, இதில் போகுது, எல்லாமே மத்தியான ஷோ தான். ஆல்பர்ட்டில் தான் நூன் ஷோ. சரி, நான் ஆல்பர்ட்டில் போய் மாரியப்பன் சாரை இன்னும் மறக்க முடியாது, மேனேஜர் சாரை. போகிறோம். வந்தோடனே போங்க உள்ளே போய் பாருங்கள், நம்ம தேட்டர் தான் போங்க அப்படின்னு. நான், ஆபா சாரு, கேமராமேனு, எல்லாம் அசிஸ்டன்ஸு, எல்லாம் சின்ன பசங்க, எல்லாரும் போய் நிற்கிறோம். தேட்டரில் படம் பார்க்கும்போது பேசிக்கிறாங்க, ஏ சின்ன பசங்களாண்டா, நம்ம ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்த பசங்களாம் பிரமாதமாக பண்ணியிருக்கானோ அப்படின்ட்டு. அந்த கார் ஷாட்டுக்கு தேட்டரே எழுந்திரிச்சு நின்று கை தட்டினாங்க. எனக்கு சொல்லும் போது புல்லரிக்குது. அப்படியே தேட்டரே எந்திரிச்சு நின்று பாருங்க, தேட்டரே எந்திரிச்சு நின்று கை தட்டுறாங்க.
எனக்கு புல்லரிக்குது.
அது ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கும்ல, நம்ம எடுத்த படத்தை தேட்டர்ல பாக்குறப்ப ஸ்டாண்டிங் அவேஷன்ல கை தட்டுறதுங்கிறது.
ஐயோ, அது எல்லாத்த விட ஊழியலில் வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டோம். இது ஆபா சார்ட்ட அந்த பிடிவாதம் அந்த இதுங்கிறது நான் நிறையா அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். இந்த இடம் கிளாப் அடிக்கலைன்னு என்ன கேளுங்கன்னு கரெக்டாக சொன்ன இடத்துலலாம் கை தட்டினாங்க தேட்டரில்
சார் அதில் இன்னும் புதுசாக சொல்லும்போது இந்த கார் ஷாட் சொன்னீங்க. இன்ன வரைக்கும் அப்படி ஒரு ஷாட்டை வந்து நான் டெரிஃபிக்காக பார்த்ததே இல்லை. அதுக்கப்புறம் நிறைய படத்தில் வச்சாங்க. ஃப்ரிட்ஜில் அந்த பொண்ணை ஒளிச்சு வைக்கிறது, அந்த ஃப்ரிட்ஜை திறக்கும் போது நடுங்கிட்டு இருக்கிற அந்த கேரக்டர் பார்க்குறப்போ இல்லை பகீர்னு சொல்லுவாங்க.
வச்சிருந்தது நடுங்கிட்டு.
ஏன்னா ஃப்ரிட்ஜே புதுசு, அப்போ
ஆமாம், அது உள்ள
ஃப்ரிட்ஜே புதுசு, ஃப்ரிட்ஜு அவ்வளோ கோல்டாக இருக்குமே, அது உள்ள எப்படி நடுங்கிட்டு வச்சுன்னா அந்த மறைச்சு வச்ச இடம் அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த தண்ணி அப்படியே அதுலேருந்து வந்துடும்.
காப்பாற்றி ஆகணும். அந்த தண்ணி தான் இவர் பார்த்து பார்ப்பாரு.
பார்த்துட்டு இது பண்ணுவார். பா, மைண்ட் ப்ளோயிங்காக இருந்தது அதெல்லாம்.
அதான் அதே மாதிரி இந்த கிங் செக்கு பார்ப்பாரு, ராஜாவுக்கு செக்.
ராஜாவுக்கு செக். ஐயோ, அந்த ராஜாவுக்கு செக் வந்து அதுதான் நான் சொன்னேன். அதாவது என்னன்னா, அது ஒரு ஷாட்டு மீச முருகேஷ் வந்து பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து கண்ணு தெரியாது. அது ஏதோ ஒரு மெசேஜை சாவறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான்.
சொல்லணும்
அந்த அதான் சொன்னேன், டயலாக்ல கன்வே பண்ணதை விட இல்லை, ஆக்ஷன்ல கன்வே பண்ணது, விஷுவலா கன்வே பண்ணது.
விஷுவலா.
ஸோ அந்த செஸ் போர்டில் இப்படி வச்ச உடனே இவர் அப்படியே பாரு, ராஜாவுக்கு செக், ராஜாவுக்கு செக், ராஜா எங்க அப்படின்னு டக்குன்னு பா.
உடனே ராஜா பார்க்கணும்னு.
அதுவும் அதான் எல்லா சீனுமே அந்த படத்துல வந்து ஒரு மாஸ்டர் சீன் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
கண்டிப்பா
ஒரு அதாவது என்னன்னா, அந்த கார் ஷாட் காமிச்சு அந்த கேட்டை வந்து திறக்கிறப்போ ஃபர்ஸ்ட் இவர் இறங்கி முன்னாடி வந்து நின்று அந்த ரைஃபிள் எடுக்கிறது, ஷூட் பண்ணிட்டு அப்புறம் அந்த ஜீப்ல போய் ஏறி உட்காந்து அதுக்கப்புறம் அந்த கதவை உடைக்கிற ஷாட் இருக்கும்.
சொல்றது.
ஸோ இது வந்து என்னன்னா, ஒரு சார் இது என்ன சார் இதெல்லாம், அந்த அந்த பில்டப், அந்த அந்த சமயத்தில் நடந்த அந்த விஷயம் என்ன, அதாவது நம்ம சொல்லுவோம்ல அவசரத்தில் அப்படியே வந்து ஏ யாரா நீ இருடா நான் வண்டி எடுத்து வராங்கிறதுக்குல்ல, அதை வந்து ஒரு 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 ஸ்லோ மோஷனில் காமிக்கும் போது அவ்வளோ ஒரு அழகாக எனக்கு இன்னமும் அந்த மியூசிக்கு, நான் சொல்றேன், ஒரு மியூசிக் வந்து நிற்கிதுன்னுவாங்கல்ல, காதுலேயே கேட்டு அந்த இது done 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 done, அது அப்படியே கேட்குறப்ப நமக்கு அப்படியே ஐயோ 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 குதிரை வண்டி கிட்ட வருதுன்னுவாங்கல்ல.
ஆமா, அதான் அதுக்காக தான் சொல்லுவோம். ஆமா ஆமா ஆமா. இது வந்து ஆபா சாருடைய டெக்னிக்.
ஓ
நான் சொன்னேன்ல, அவருக்கு மியூசிக் முதல் கொண்டு படங்கள்ல ஸ்டடி பண்ணி வச்சிருந்தாரு. ஆபா சார் வந்து மியூசிக்கலி நல்ல டேலண்டட் பர்சன். நிறையா அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். இப்போ எல்லாரும் என்னகிட்ட, சார் நீங்கள் என்ன இவ்வளோ தெளிவாக இதெல்லாம் சொல்கிறீங்கன்னு, எங்கள் குருநாதர் அவர் தான் அப்படின்னு. அவர் தான் வந்து நீங்கள் அந்த கார் ஷாட் சொன்னீங்கல்ல, கார் ஷாட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா அதில் அந்த மியூசிக்குங்கிறது அவ்வளோ அருமையாக ப்ளே பண்ணியிருப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் எடுத்தோன்னே சைலன்ஸ், வெறும் ஸ்க்ரீனில் ஒரு புள்ளி தான் தெரியும். எல்லாரும் படம் கட் ஆயிடுச்சா, என்ன ஆயிடுச்சு, என்ன நடந்ததுன்னு தெரியாது. அப்படியே பார்த்தா ஒரு புள்ளி மாத்திரம் இருக்கும். அப்படியே இந்த புள்ளி ஏதோ நவந்து நம்மளை நோக்கி வர ஆரம்பிக்கும். இது வரைக்கும் சைலண்ட்டு தான், மியூசிக்கே கிடையாது. கிட்ட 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 வந்தோன்னா இந்த கார் சைரன் வரும். அப்போ சைரன் சவுண்டு மட்டும் ஊவா, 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 ஊவான்னு. இது நல்ல கிட்ட வந்து அப்படி கார்னு தெரியும் போது தான் Don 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 அப்படின்னு கேப்டனோட அந்த தீம் மியூசிக்கு தேட்டரில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அப்படி ஒர்க் அவுட் ஆகுது.
ஏன்னா உண்மையிலேயே என்னன்னா, படம் பார்த்துட்டோம், இப்போ நீங்கள் சொல்லும் போதே எனக்கு அப்படியே இங்கெல்லாம் சிலுக்குது. அது அது ஒரு சினிமாவில் நான் எதுக்காக இதை வந்து ஒரு புத்தகம் அப்படின்னு சொன்னேன்னா சார், ஹாலிவுட்ல வந்து நிறைய படங்கள் இன்றைக்கும் ரெஃபரன்ஸுக்கு சொல்லுவாங்க. ஒரு இப்போ காட்ஃபாதர்னுவாங்க, ஒரு ஸ்டீவன் ஸ்பீல்பர்கோட படங்கள் வந்து இப்படி தான் இருக்குது, ஜுராசிக் பார்க் இப்படி தான் சார் நம்ம வந்து சிஜி பண்ணணும். அந்த மாதிரி ஒரு கதை அமைப்பில், ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் கேமரா மட்டுமே தெரிந்த ஒரு டெக்னிக்கில், கேமரா மட்டுமே அதில் மட்டுமே நம்ம எல்லா கிமிக்கும் பண்ணுறதுல ஒரு பெரிய எடுத்துக்காட்டுனா எனக்கு தெரிஞ்சு வந்து இந்தியாவிலேயே ஒரு படம் வந்து ஊமை விழிகள் தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த ஊமை விழிகளில் காமிச்ச மாதிரி ஒரு விஷயத்த நான் வேற எந்த படத்துலையும் பெருசாக பார்க்க, அதாவது எல்லாமே சிங்க் ஆச்சு.
கரெக்ட், அதுதான் நீங்க சொன்னது சரியான வார்த்தை.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த கார் ஷாட் காமிக்கும் போது உள்ள மியூசிக்கும் சிங்க் ஆகுது, அது அப்படியே எலிவேட் ஆகுதுன்னு வாங்கல்ல, அந்த எலிவேட் ஆகுறது வந்து.
சிங்க் ஆகுது. கரெக்ட், அதான் கரெக்ட். அந்த எலிவேஷன், அதுக்கு ஸ்கோப் ஒரு சைடு ப்ளஸ்ஸு. ரெண்டாவது
பட் இந்த படம் சினிமாஸ்கோப்ல ஷூட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அதுக்கே பொருட்செலவு ஜாஸ்தியா?
ஓரளவுக்கு பெரிய செலவுன்னு கிடையாது, ஓரளவுக்கு பொருட்செலவை விட அதுக்கு எதிர்ப்பு இருந்தது பாருங்க. எல்லாத்தையும் ஒத்துக்கிட்ட கேப்டனும் ராவுத்தரும் இதை மாத்திரம் ஒத்துக்க மாட்டேன்றாங்க.
ஏன்னா நிறைய தியேட்டர்ல cinema
Anti sentiment cinemascope.
Rajaraja Cholan வந்து
Rajaraja Cholan, இது இன்னொன்று என்னது, இந்த நம்ம அலாவுதீனும் அற்புத விளக்கும், கமலஹாசன் ரஜினி சார் நடித்து அந்த படம் சினிமா ஸ்கோப்னால ஃபெயிலியர்.
சரியா போகல. ஓ, சினிமால சென்டிமெண்ட் வேற இருக்கு.
ஆமாம், சினிமா ஸ்கோப் வந்து பயங்கர ஆன்டி சென்டிமெண்ட்.
சிவாஜி சார் நடிச்சாரு.
கடைசி வரைக்கும் நின்னாருங்க, லாஸ்ட் டே வரைக்கும். மொதல் நாள் கூட நல்லா முடிவு பண்ணிக்கங்க, எல்லாம் நல்லா இருக்கு இந்த ஒரு நாள்.
சரி, ஆனா நீங்க சினிமா ஸ்கோப்புக்குன்னு ஒரு லென்ஸ் இருக்கும்ல சார், அதுக்கு வேற லென்ஸு.
ஆமாம் ஆமாம்
இப்போ ஸ்கோப்ல இருக்கும்போது இப்படி இருக்கு, நீங்க வந்து வேணாம்ப்பா சினிமா ஸ்கோப் வேணா, ஆமா 35 இப்படி சுருங்கணும்னா இப்படி ஆயிடுமே, நீள் நீளமாயிடும், அப்ப அது சரியா வராது.
ஆமாம், கைட்டிட்டீங்கன்னா இப்படி ஆகிடும், நேரம் ஆகிடும். ஆமாம், சுருக்க முடியாது, சுருக்க முடியாது. அதனால தான் கடைசி நிமிஷம் வரைக்கும் அந்த லென்ஸை மாற்றுற வரைக்கும் கேட்குறாங்க, வேணுமா யோசிக்கங்க யோசிக்கங்கன்னு. அது எங்காலும் மாற்றவே முடியாது. ஆபா சார் பிடிச்சிட்டாருன்னா அவ்வளோதான். இல்லை இல்லை, எத்தனை தேட்டர் இருக்குது? ஒரு நாள் ராவுத்தர் ஆர்கியூ பண்ணார், எத்தனை தேட்டர் இருக்குது, நம்ம படத்துக்கு அப்புறம் எல்லா தேட்டரும் ஸ்கோப்பாக மாறும் பாருங்க. இவர் உண்மையிலே நடந்ததுங்க.
ஆமாம்
இன்னமும் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, சார் என்ன சார் அது, நாங்கள் சைடில் வேட்டியெல்லாம் கட்டிக்கிட்டேலாம் கொஞ்ச நாள் ஓட்டணும் சார், அதுக்கப்புறம் தான் ஸ்க்ரீனே பெருசாக்கணும்.
சார், ஒரிஜினலாக சொல்லணும்னா உதயம் சூரியன் சந்திரன்ல ஒரு தேட்டர் வந்து 35 ஸ்கிரீன் சைஸ் தான் இருக்கும்.
ஆமாம், ஒன்றுமே பண்ண முடியாது, வெளியிலலாம் போகும்,
ஒரு ஸ்க்ரீனே வெளியில போகும், அது வேற வழியே கிடையாது. அப்ப அந்த ஐடியா இல்லைல்ல, இப்படிதான் ஸ்கிரீன் வரப்போகுதுங்கிற ஐடியா இல்லை.
வராது, கிடையாது. கரெக்டு.
ஓகே,
அதே மாதிரி இந்த அனமார்பிக் லென்ஸுன்னு, ஆமாம், நம்ம இங்கே அனமார்பிக் போட்டு தான் ஷூட் பண்ணணும், ப்ரொஜெக்டரில் அனமார்பிக் போட்டு தான் அது ப்ளோப்பை கொடுக்கும்.
அனமார்பிக் லென்ஸ், எஸ்.
இது என்னன்னே தெரியாது. ஊர்ல இருந்தெல்லாம் நேராக எங்கள் ஆஃபீஸ்க்கு வருவாங்க, சார் அது ஏதோ ஒரு லென்ஸு போடணுமாம்ல, அந்த லென்ஸோட விலை வந்து அப்போ 18,500 என்னமோ சம்திங் அந்த விலை.
சரி, அது எப்படி நீங்க இப்ப எல்லா தேட்டருக்கும் கொடுக்க முடியும்?
பாம்பேல கான்ட்ராக்ட் பிடிச்சிட்டோம்.
பிடிச்சி
அவங்க வந்து அவங்க காசு கொடுத்தா அவங்க வாங்கிக்குவாங்க, நம்மள்ட்ட வந்து கேட்பாங்க, அது என்னன்னு தெரியாது அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு.
பட் அவங்க சொல்லுவாங்களே சார், இந்த படத்துக்கு மட்டும்தான் சார் இந்த லென்ஸ் யூஸ் பண்ணணும், மற்ற இல்லை.
இல்லை இல்லை, இது வருங்காலத்தில் மாற ஆரம்பிக்குங்கிற நம்பிக்கை தான் எல்லாருக்கும். பட் இந்த படத்துக்கு நீங்க போட முடியாது,
அதாவது என்னன்னா, ஒரு ஒரு படத்துக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடே வந்து, அதான் அந்த படத்துலேயே ஒரு டைலாக் வரும்ல, நாளையிலேருந்து இந்த தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தே மாறும்.
மாறுது. இல்லை நீங்க தலையெழுத்தே மாத்தம். இல்லை, உண்மையிலே நடந்ததுங்க. என்னன்னா, அந்த வருடம் வந்து 35 படங்கள் இருந்தது. அதற்கு அடுத்த வருடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்கோப் படங்கள் தான். 87ல் வந்த படங்கள் எல்லாமே ஸ்கோப் படங்கள் தான்.
சரி, அப்பவும் தெரியுமே படம் நிறையா வந்தது. ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பெரும்பாலாக ஸ்கோப்புக்கு மாற ஆரம்பிச்சாங்க.
இல்லை, பெரும்பாலான கூட இல்லை, அதாவது
இல்லை, 87 நாயகன் வந்து ஸ்கோப் கிடையாது, நாயகன் மனிதன் ஸ்கோப் கிடையாது.
இல்லை, ரெண்டு பேர் ஸ்கோப்பு, நாயகனும் ஸ்கோப்பு தான், மனிதனும் ஸ்கோப்பு தான்.
இல்லையா? ஆனால் 35 தானே இருக்கும் இன்ன வரைக்கும்.
வந்துருச்சு.
அப்படியா? இல்லையே, நான் பார்த்துருக்கேனே.
மனிதன் 35 mm நினைக்கிறேன், கரெக்ட்.
மனிதன் தெரியுமா?
மனிதன் 35 mm, நாயகன் ஸ்கோப்பு.
Scope okay
என்னன்னா ஸ்கோப்புங்கிறது வந்து அப்போ பரபரப்பு ஆயிடுச்சு, எல்லாருமே அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
இப்போ இன்னைக்கெல்லாம் வந்து அப்போ வந்து தனியாக போடுவாங்க தெரியுங்களா, சினிமா ஸ்கோப் படம்னு ஒரு வார்த்தை போடுவாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது, எல்லா படமும் சினிமா ஸ்கோப் ஆயிடுச்சு. அந்த மாதிரி அதில் ரொம்ப எதிர்ப்பாக வந்த ஒரு விஷயம் வந்து சினிமா ஸ்கோப்பு தான்,
அப்போ வந்து சினிமா ஸ்கோப்பில் எடுக்கணும்னா அனமார்பிக் லென்ஸ் தான் வேணுமா?
Anamorphic lens.
அந்த லென்ஸ் தான்.
ஆமாம், ஆக்சுவலாக நாங்கள் 70 mm தான் ஃபஸ்ட்டு யோசித்தோம்.
ஓகே. ஓ, சோலே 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 70 mm.
70 mmல என்னன்னா
நீங்கள் தான் சோலேவை எப்பவுமே கம்பேர் பண்ணிட்டீங்களே.
ப்ரொஜெக்டரே வேற.
ஆ,
ஃபிலிமில் வந்து இந்த சைடில் ஹோல்ஸ் இருக்குல்ல, பர்பரேஷன்னுவோம். நம்ம இதில் வந்து 4 பர்பரேஷன் தான் ஒரு இதுக்கு, ஒரு 35 mm இதுக்கு வந்து இப்போ சரி ஸ்கோப்புக்கு வந்து 4 பர்பரேஷன் தான், இதுக்குன்னா 5 பர்பரேஷன். அப்போ உங்களுக்கு 5 பர்பரேஷனை இழுத்து நிறுத்தணும்னா இந்த இதுவே மாறும், கேட்டு மாறும், உள்ள லைட்டு மாறும், அது த்ரோ பண்ணுற இடம் எல்லாமே டிஃப்ரெண்ட்டுன்ட்டாங்க.
இது பிடிக்க முடியாது, நம்மளால பண்ண முடியாது, பெரிய சிக்கலாயிடும் தான் அதை அவாய்ட் பண்ணோம். 70 mm.
70. ஆனால் இப்போ இது வந்து ஸ்கோப்பில் பண்ணி ஊமை விழிகள் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஊமை விழிகளில் வந்து பாட்டும் சரி படமும் சரி. இப்போ நான் சமீபத்தில் நண்பர் எங்களுடைய சேனல் ஹெட்டு அவர் கூட சொன்னார், பாட்டை மட்டும் தூக்கிட்டு அது ஹாலிவுட் படம் சார், அது பாட்டை மட்டும் எடுத்தாவே அது ஹாலிவுட் படம் சார்னாரு.
உண்மை.
ஸோ அந்த மாதிரி வந்து அந்த படத்தை வந்து நீங்கள் எப்படி ஒரு 10 நிமிட படத்தை இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணீங்களோ, ஒவ்வொரு 10 நிமிடமும் அதில் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணீங்க. அது எங்கேயாவது நாங்கள் கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தா கூட தனித்தனியாக இருக்கும். அது
அருமையாக சொன்னீங்க. அந்த ஒவ்வொரு 10 நிமிடம்ங்கிறது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இத்தனை ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு 10 நிமிடம் நாங்கள் ஒதுக்கி ஆகணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஹைலைட் கொடுத்தா இது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கும் அந்த படத்தில் அந்த ஹைலைட். சமீபத்தில் இவரு கூட சொன்னார், லோகேஷ் கனகராஜ் சொல்லும் போது சொன்னார், நீங்கள் எந்த படத்தை ரீமேக் பண்ணணும்னு விரும்புறீங்க? ஊமை விழிகளை பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா அத்தனை கேரக்டருக்கும் அத்தனை கதாபாத்திரங்கள் இருக்கும், அத்தனையும் நம்ம மனசில் நிற்கும், அத்தனைக்கும் ஒரு தனித்துவம் இருக்கும், அத்தனைக்கும் ஒரு ட்ராக் இருக்கும், ஒரு ஹைலைட் இருக்கும்னு. அதுதான் இப்போ நீங்கள் கேட்ட இந்த 10 நிமிஷத்துக்கு ஒரு ஹைலைட் அமைஞ்சதுக்கு காரணம் அத்தனை கேரக்டர், அத்தனை பேரும் பெரிய ஆட்கள். அவனுக்கு மாத்திரம் இது இருக்குது எனக்கு இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. எல்லாருக்கும் ஒரு ஒரு ஹைலைட்டு, எல்லாருக்கும் உள்ள விஷயம். இது எல்லாத்தையும் மீறி கேப்டனுக்கு விஷயம். கேப்டன் கடைசி வரைக்கும் வந்து தொழில் நினைத்தால் நான் பாடணுன்றார்.
ஏதாவது ஒரு பாட்டாக
எனக்கு என்ன பாட்டே இல்லாமல் என்ன படம்?
இல்லைன்னா எனக்கு பாட்டு இல்லை.
ஆமாம் சார், அதெல்லாம் இல்லை கேப்டன், நீங்கள் பாடினா நல்லா இருக்காது.
கேப்டன் அதே மாதிரி வயசான கெட்டப்ல நடிச்சதும்
அதான் ஃபஸ்ட்டு. அது கூட வந்து சைடில் வந்து அவர் அம்மன் கோயில் கிழக்காலே யோசிச்சு பாருங்க, சின்ன மணி குயில அந்த லெவலில் இருக்கிறவர் நம்ம தூக்கி இங்கே போட்டோம்.
காதோரமா லைட்டா ஒரு ஒயிட்டு.
ஆமாம், ஒயிட்டு போட்டுக்கிறலாம் அப்படியே பார்ப்பாரு எங்களை. ஒயிட்டு போட்டுக்கும் போதெல்லாம் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டாரு. கடைசியாக பாட்டு எனக்கு கொடுக்காம விட்டீங்களே, தொழில் நினைத்தாலும் எனக்கு கொடுத்துருக்கலாம்னு. நீங்கள் எல்லாரும் வந்து பாடுறாங்க, நான் அந்த பாட்டில் வந்து ஒரு 2 வரையும் பாடி இருந்திருக்கலாம்லன்னு. ஆமாம் சார், ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. இல்லை கேப்டன், நீங்கள் அந்த டிஎஸ்பி கேரக்டர் பாடக்கூடாது கேப்டன், பாடினா அதனுடைய அது வந்து ஒரு படத்து கேரக்டர் ஆகிடும், அது வேண்டாம் நீங்கன்னு. அவருக்கு அதை கடைசி வரைக்கும் ஒத்துக்க முடியல. கடைசியாக ஒரு நிகழ்வு நடந்தது, அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. நம்ம இவர் சைலேந்திர பாபு சாரை ஒரு விஷயமா பார்க்க போயிருந்தோம். அவர்கிட்ட பார்த்துட்டு சார் தான் ஊமைவிழிகள் டைரக்டர் அப்படின்னோடனே, ஊமைவிழிகள் டைரக்டர்னு தான் சொன்னாங்க. அவர் ஃபஸ்ட்டு என்னை பார்த்துக்கிட்டே டிஎஸ்பி தீனதயாள் அப்படின்னாரு. சார் டிஎஸ்பி தீனதயாள் எப்படி சார் இது, நான் ஞாபகம் வச்சிருக்கலாம் சார், நீங்கள் எப்படி சார்? என்னை கவர்ந்த காவல்துறை அதிகாரிகள் டிஎஸ்பி தீனதயாளும் ஒருவர்னார். உடனே வந்து கேப்டன்ட்ட சொன்னேன், கேப்டன் பார்த்தீங்களா அப்படின்னு.
அதாவது இது இப்போ இன்னொரு நிகழ்வும் சொல்றேன். என்னுடைய நண்பர் கிளாஸ்மேட் வந்து இப்போ நம்ம சென்னையில் வந்து அவர் டிஐஜியாக இருக்கார்.
ஓ சூப்பர்.
அவர் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர். எங்கள் ரெண்டு பேருக்கும் காமனான விஷயமும் இதே தான், டிஎஸ்பி தீனதயாள் அப்படின்னு.
டிஎஸ்பி தீனதயாள்.
ஸோ அவர் பேர் தர்மராஜன், இப்போது பொறுப்பில் இருக்கார்.
இல்லை, அதாவது காவல்துறையை வந்து ஒரு இதாக
ஸோ அந்த ஒரு இது இந்த இன்ஸ்பிரேஷன். ஆமாம், காவல்துறை மேலே ஒரு பெரிய அட்ராக்ஷன் வர்றதுக்கு காரணமே அந்த ஒரு கேரக்டர்.
வர்றதுக்கு அது கரெக்ட். அது
அதை ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக நீங்கள் காமிச்சிருந்த விதம்.
இல்லை, அதை கேப்டன் ஒத்துக்கிட்டாரு. அதுக்கு பிறகு கேப்டன்ட்ட சொல்லும் போது கரெக்டு தான், பாடி இருந்தால் வந்து இந்த மாதிரி நின்று இருந்திருக்கா இந்த கேரக்டரு பவர்ஃபுல்லான.
ஆமாம், பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டராக இருந்தது.
எனக்கு என்ன ஆச்சரியம்னா, கேப்டன் பாடணும்லாம் ஆசைப்பட மாட்டார். நாங்கள் வம்படியாக நான் சொல்லுவோம், கேப்டன் ரெண்டு நல்ல பாட்டு வைப்போம், இல்லை தான் ரெண்டு அட்டி ஃபைட்டு கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டுவார். அவர் ஆசைப்பட்டு அந்த பாட்டை பாடணும்னு கேட்குறாரு. தொழில் என்னத்தால.